விருத்தாச்சலத்தில் பாத யாத்திரை சென்றவர்கள் மீது கார் மோதிய விபத்தில் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே வரதராஜன்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த Irudayasamy, Stella Mary, Sagayamary, Amudhan, Charles Luvango, Roslin Mary ஆகியோர் தங்களது ஊரிலிருந்து மேல் நாரியப்பனூர் கிராமத்தில் உள்ள அந்தோனியார் கோவிலுக்கு பாத யாத்திரை சென்றனர். அவர்கள் விருத்தாச்சலம் சேலம் புறவழிச்சாலையில் ரயில்வே மேம்பாலம் அருகே நடந்து செல்லும் போது விருத்தாச்சலத்தில் இருந்து வேப்பூர் நோக்கி சென்ற கார் அவர்கள் மீது மோதியது. இதில் இருதயசாமி, அவரது மகள் சகாயமேரி, ஸ்டெல்லா மேரி ஆகிய மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். Amudhan, Charles Luvango, Roslin Mary, Anandhi ஆகிய நான்கு பேர் பலத்த காயமடைந்துள்ளனர். இவர்கள் சிகிச்சைக்காக விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். பாத யாத்திரை சென்றவர்கள் மீது கார் மோதி மூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகம் முழுவதும் ஐபிஎஸ் அதிகாரிகள் பதினெட்டு பேர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதில் மூன்று பேருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. அதன் விவரம் பின்வருமாறு: மகேஷ்குமார் டிஐஜி கடலோர காவல் சென்னைக்கும், ஜெயந்தி டிஐஜி தொழில்நுட்ப சேவை, சிபி சக்கரவர்த்தி டிஐஜி டிஎன்பிஎல், சிபஸ் கல்யாண் சென்னை தெற்கு இணை கமிஷனர், திஷா மித்தல் சென்னை மேற்கு இணை கமிஷனர், உமா டிஐஜி விழுப்புரம், நாகஜோதி சீருடை பணியாளர் தேர்வாணைய எஸ்பி, அமந்த் மான் உதவி ஐஜி சமூக நீதி பிரிவு, லாவண்யா குற்ற ஆவண காப்பக எஸ்பி, பி கீதா சென்னை பெருநகர போலீஸ் தலைமையக துணை கமிஷனர், we Geetha Salem மாநகர தலைமையக துணை கமிஷனர், வேல்முருகன் தாம்பரம் மத்திய குற்றப்பிரிவு துணை commissioner, Prabhakar Chennai cyber crime S P, Arun Kabilan Chennai தலைமையக உதவி ஐஜி, செல்வகுமார் நாகை எஸ்பி, பாலச்சந்திரன் சேலம் தெற்கு துணை கமிஷனர், பிரவீன் கௌதம் திருப்பூர் வடக்கு துணை கமிஷனர், பிரசன்னகுமார் நெல்லை மேற்கு துணை கமிஷனர். இடமாற்றம் செய்யப்பட்ட பதினெட்டு பேரில் மூன்று பேருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. தேனி ஏஎஸ்பி கேல்கர் சுப்பிரமணியா பதவி உயர்வு பெற்று சேலம் நகர் தெற்கு துணை கமிஷனராகவும், குளச்சல் ஏஎஸ்பி கம்பம் சாமுவேல் பிரவீன் கௌதம் பதவி உயர்வு பெற்று வடக்கு துணை கமிஷனராகவும், நாங்குநேரி ஏஎஸ்பி பிரசன்னகுமார் பதவி உயர்வு பெற்று திருநெல்வேலி நகர் மேற்கு துணை கமிஷனராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். தரம் நிறைந்ததாக இருந்தும் டான்சி நிறுவனத்தின் மேஜை, நாற்காலி போன்ற மரச்சாமான்களை வாங்குவதில் சென்னை மாநகராட்சி உள்ளிட்ட அரசு துறைகள் அலட்சியம் காட்டுவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து டான்சி நிறுவன அதிகாரிகள் கூறும்போது, டான்சியின் கட்டில், மேஜை, பீரோவை ஒருவரால் அசைக்கக்கூட முடியாது. அந்த அளவுக்கு தரமாகவும் உறுதியாகவும் உள்ளன.
பள்ளி கல்வி, உயர்கல்வி, ஆதி திராவிடர் நலத்துறை, பிற்படுத்தோர் நலத்துறை உள்ளிட்ட நான்கு ஐந்து துறைகளில் இருந்துதான் ஆண்டுதோறும் தொடர்ந்து ஆர்டர்கள் வருகின்றன. எளிதில் உடையாதபடி தரமான குப்பை தொட்டி தயாரித்து வழங்குகிறோம். ஒரு முறை வாங்கிய சென்னை மாநகராட்சி அடுத்த முறை வாங்கவில்லை. டெண்டர் இல்லாமல் நேரடியாக வாங்க சிறப்பு அனுமதி இருந்தும் அரசு துறைகள் வாங்குவது இல்லை. தரம் இருப்பதால் விலையும் அதற்கு ஏற்பத்தான் இருக்கும். கமிஷன் கிடைப்பதால் தரமற்ற பொருட்களை தனியாரிடம் இருந்து வாங்க ஆர்வம் காட்டுகின்றனர். எனவே டான்சியிடம் இருந்து அரசு நிறுவனங்கள் ஆண்டுதோறும் குறிப்பிட்ட சதவீதத்திற்கு பொருட்களை கட்டாயம் வாங்க அரசு உத்தரவிட வேண்டும் என்று கூறியுள்ளனர். தமிழகம் உள்ளிட்ட தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் வட மாவட்டங்களில் அநேக இடங்கள், தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் இடி மின்னல் மற்றும் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இது ஜூன் பதினாறாம் தேதி வரை தொடர வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. நீர்நிலையை ஆக்கிரமித்து விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டதற்கு பல தரப்பில் இருந்தும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அரசு தரப்பில் எவ்வித விளக்கமும் தெரிவிக்கப்படவில்லை. புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்த நிலையில் அதற்கான விளக்கத்தை தற்போது அளித்திருக்கிறார் முன்னாள் அமைச்சர் பொன்முடி. விழுப்புரம் புதிய பேருந்து நிலைய வெள்ளி விழா நடைபெற்றது. அதில் பங்கேற்ற அமைச்சர், திமுக ஆட்சியின் போது கடந்த ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தில் விழுப்புரத்தில் புதிய பேருந்து நிலையம் கட்டி திறக்கப்பட்டது. அப்போது இந்த இடம் பூந்தோட்டம் ஏரியாக இருந்தது. இந்த இடத்தை சிலர் ஆக்கிரமித்து கடைகள் கட்டியிருந்தனர். நீர்நிலைகளை ஆக்கிரமிக்க கூடாது என்ற நல்ல நோக்கத்தில் அந்த இடத்தில் பேருந்து நிலையம் கொண்டு வரப்பட்டது. அப்போது வியாபாரிகள், பொதுமக்களோடு திமுகவினர் சிலரும் கூட எதிர்ப்பு தெரிவித்தனர். மக்கள் பயனுக்காக எதிர்ப்புகளை மீறி புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. இப்படி பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டதால் அன்றைக்கு எதிர்த்த வியாபாரிகள் கூட இன்றைக்கு அதிக பலன் பெறுகின்றனர். அன்றைக்கு ஏரியில் பேருந்து நிலையம் அமைக்கலாமா என கேட்டு சிலர் நீதிமன்றத்தை அணுகினர். ஆனால் பொது பயன்பாட்டிற்காக நீர்நிலைகளை மாற்றி அமைக்கலாம் என்று விதியை சுட்டிக்காட்டி நீதிமன்ற ஒப்புதல் பெற்றோம். அப்போதைய பொதுப்பணித்துறை அமைச்சர் துரைமுருகன் அதற்கு உதவினார். விரைவில் விழுப்புரம் மாநகராட்சியாக்கப்பட்டு நகரம் மேலும் வளரும் போது இந்த பேருந்து நிலையத்தின் பயன்பாடு இன்னும் அதிகமாகும் என்றும் முன்னாள் அமைச்சர் பொன்முடி பேசியுள்ளார். இந்தியாவில் இதுவரை அமித்ஷாவை போல வேறெந்த ஒரு மத்திய உள்துறை அமைச்சரின் பதவி காலத்திலும் தற்பெருமை பேச்சு அதிகமாகவும் சாதனைகள் குறைவாகவும் இருந்தது இல்லை என்று காங்கிரஸ் விமர்சித்துள்ளது. நாட்டு மக்களையும் தேசத்தையும் பாதுகாக்க மத்திய அரசு தவறிவிட்டது என்று மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி குற்றம் சாட்டியுள்ளார்.